ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இன்ஸ்டாகிராமில் மொரட்டு கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க ரீல்ஸ் அக்கா. இதுக்கு முன்னாடி இவங்க பயங்கரமான கவர்ச்சியில் தான் இருந்தாங்க. பட் கொடுக்குற இன்டர்வியூவில் என்னவோ இல்லை இல்லை நான் கவர்ச்சியெல்லாம் அந்தளவுக்கு இல்லை, நான் ரீல்ஸ் போடுறேன், அதை ரசிக்கிறாங்க, எனக்கு ரீல்ஸ் அக்கான்னு பேர் கொடுத்துருக்காங்க, பெருமையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும் புகைப்படங்களாக இருக்கட்டும் தற்போது உச்சக்கட்ட கவர்ச்சியில் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது கவர்ச்சியும் தாண்டி ஆபாசம் அப்படின்ற இடத்துக்குள்ளேயும் வந்துருச்சு ரீல்ஸ் அக்கா. அது என்ன ரீல்ஸ் அக்கா, இவங்க என்ன பெருசாக ரீல்ஸ் போட்டு கிழிக்கிறாங்கன்னே தெரியல. ஒன்றுமே கிடையாது. பேக்ரவுண்டில் ஒரு சாங்கு, அதுக்கு ஏதோ தானோ ஏனோ ஒன்றுன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு சுத்தமாக இல்லாமல் கவர்ச்சியாக ஏதாவது ஒன்று காட்டி இல்லைனா ஏதாவது ஒன்று ஆட்டி டான்ஸ் ஆடி விட்டுற வேண்டியது. இதுக்கு இவங்களுக்கு ரீல்ஸ் அக்கான்ற பேர் வேற. உண்மையாக நேர்மையாக வந்துட்டு சரியாக டான்ஸ் ஆடி சரியாக அவங்களுடைய நடிப்பை வெளிப்படுத்தி ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இன்ஸ்டாவில் போட்டுட்ருக்காங்க ரீல்ஸு. அவங்களுக்குலாம் அங்கீகாரமும் கிடைக்கல, பேரும் கிடைக்கல. ஆனால் இந்த மாதிரி இதுங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு காலேஜுக்கு கூப்பிடுறது, ஸ்கூலுக்கு கெஸ்ட்டாக கூப்பிடுறது, இல்லை அவார்டு கொடுக்கறது, ரீல்ஸ் அக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது, இதெல்லாம் அதிகமாகிட்டே வருது. இப்படி அதிகமாகிட்டே போகிறதுனால தான் இவங்களும் ஆபாசம் காட்டுறதுன்றது திறமைன்னு நினச்சிக்கிட்டே இன்னும் அதிக அளவில் திறமையை காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஐ மீன் ஆபாசத்தை காட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் தற்போது ரீல்ஸ் அக்கா உச்சக்கட்டத்தை எட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களை ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.